வணக்கம். World Indru செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். ட்ரம்புக்கு சீனா காட்டிய தந்திர விளையாட்டு, Ukraine உடன் நேரடி பேச்சு, புட்டின் முதல் தடவையாக அறிவிப்பு. ட்ரம்பின் அதிரடியால் பிரிக்ஸில் இணைய விரும்பும் ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள். Israel France இடையே திடீரென ஏற்பட்ட ராஜதந்திர முறுகல். Yemen இல் அமெரிக்க விமானங்கள் குண்டுவீச்சு தாக்குதல். இனி விரிவான செய்திகள். America வின் வரி விதிப்பை தவிர்க்க சீன நிறுவனங்கள் தென்கொரியாவின் பெயரில் தங்கள் பொருட்களை America வுக்கு அனுப்புவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ட்ரம்ப் அமெரிக்க பொருட்கள் மீது பல்வேறு நாடுகள் அதிக வரி விதிப்பதாகவும் அதற்கு பதிலடியாக அந்தந்த நாடுகளிலிருந்து America இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என அறிவித்தார். அதன்படி இந்தியா, சீனா உட்பட பல்வேறு நாடுகள் மீது வரி விதிப்பை நடைமுறைப்படுத்தினார். இதற்கு பதிலடியாக சீனாவும் America மீதான வரியை உயர்த்தியது. அத்துடன் America அமெரிக்க விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங்கிடமிருந்து விமானங்கள் வாங்க சீன விமான நிறுவனங்களுக்கு சீனா தடை விதித்தது. அதனைத் தொடர்ந்து ட்ரம்ப் சீன பொருட்களுக்கான வரியை நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தினார். இவ்வாறு இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக போர் தீவிரமடைந்தது. இந்த நிலையில் கூடுதல் வரி விதிப்பை தவிர்க்க சீன நிறுவனங்கள் தென்கொரியா பெயரில் தங்கள் பொருட்களை அனுப்புவதை தென்கொரியா சுங்க அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். சீனாவில் தயாரிக்கப்படும் நிறுவனங்களை தென்கொரியாவுக்கு அனுப்பி அங்கிருந்து மாடர்ன் ஆன் கொரியன் என்ற பெயரில் America வுக்கு அனுப்புவதை தென்கொரியா சுங்க அதிகாரிகள் கண்டறிந்துள்ளனர். இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் இருபது புள்ளி எண்பத்தி ஒரு மில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்கள் வேறு நாட்டில் தயாரித்து மேட் இன் கொரியா என பெயரிடப்பட்டு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இதில் தொன்னூற்றி ஏழு சதவீத பொருட்கள் America வுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் கொரியா சுங்கத்துறை தெரிவித்துள்ளது. அத்துடன் கடந்த மார்ச் மாதம் பதிமூன்று புள்ளி ஆறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள கண்காணிப்பு கேமராக்கள் சீனாவிலிருந்து தென்கொரியாவுக்கு கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து மேட் இன் கொரியா என பெயரிடப்பட்டு America வுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அத்துடன் தென்கொரிய சுங்க அதிகாரிகளுக்கும் அமெரிக்க அதிகாரிகளுக்கும் இடையேயான கூட்டு விசாரணை முயற்சிகள் குறித்து விவாதிப்பதற்காக ஒரு சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பில் America வின் முக்கிய நட்பு நாடாகவும் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை கொண்டதாக உள்ள தென்கொரியாவை வரிகள் மற்றும் விதிமுறைகளை தவிர்ப்பதற்கான வழியாக சீனா போன்ற நாடுகள் பயன்படுத்த முயற்சிப்பது அதிகரிக்கும் எனவும் ட்ரம்ப் ஆட்சி தொடங்கியதிலிருந்தே சீன நிறுவனங்கள் இந்த செயலில் ஈடுபட்டுள்ளதாகவும் தென்கொரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்யப்படும் இந்த முயற்சிகளை தடுக்க சிறப்பு குழுவை தென்கொரியா அமைத்துள்ளது. அத்துடன் உள்நாட்டு நிறுவனங்களை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை கொண்டுவர திட்டமிட்டுள்ளது.
ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் Ukraine உடன் நேரடி போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடங்கிய Ukraine Russia போர் மூன்று ஆண்டுகளை கடந்தும் நீடித்து வருகிறது. இரு நாடுகளுக்கு இடையேயும் போர் நிறுத்தம் ஏற்படுத்தும் America வின் முயற்சிகளில் இழுபறி நீடித்து வருகிறது. இப்படியான சூழ்நிலையிலேயே ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் Ukraine உடன் நேரடி போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு தயார் என முதல் முறையாக அறிவித்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஈஸ்டர் பண்டிகையை ஒட்டி முப்பது மணி நேர போர் நிறுத்தம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த போர் நிறுத்தம் முடிவடைந்த நிலையில் போர் நிறுத்தத்தை நீடிக்க Ukraine அழைப்பு விடுத்தது. அத்துடன் குறைந்தபட்சம் பொதுமக்கள் வசிக்கும் இலக்குகளை தாக்கக்கூடாது என்ற தனது திட்டத்தை Ukraine தொடர்கிறது. அதனுடன் Ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி மாஸ்கோவிடமிருந்து தெளிவான பதிலடியை தாங்கள் எதிர்பார்ப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரஷ்ய அரசு தொலைக்காட்சியில் பேசிய ஜனாதிபதி புட்டின், போர் நிறுத்தம் குறித்து எங்களுக்கு நேர்மறையான அணுகுமுறை உள்ளது. எந்த ஒரு அமைதி முயற்சிகளுக்கும் நாங்கள் திறந்திருக்கிறோம். Ukraine உக்கும் அதற்கு விரும்புவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று பேசியுள்ளார். அத்துடன் இதற்கிடையே அமெரிக்க, ஐரோப்பிய மற்றும் உக்ரைனிய அதிகாரிகள் அமைதி பேச்சுவார்த்தையின் ஒரு பகுதியாக இந்த வாரம் London இல் சந்திக்க உள்ளனர். மூன்று ஆண்டுகளாக நீடித்து வரும் போரில் முதல் முறையாக Ukraine உடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த Russia முன்வந்துள்ளது. அத்துடன் புட்டினின் இந்த அறிவிப்பு தொடர்பாக Ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. ட்ரம்ப் பல நாடுகளுக்கு கூடுதல் வரி விதித்துள்ளார். இதனை சமாளிக்க பல நாடுகள் America வுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. இப்படியான சூழலில்தான் சீனா, Russia, இந்தியா உட்பட பத்து நாடுகள் அங்கம் வகிக்கும் பிரிக்ஸ் நாடுகளின் கூட்டமைப்பு இன்னமும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. இந்த அமைப்பு வேகமாக வளர உள்ளது. America வின் ஆதிக்கத்தை முடக்கும் விதத்தில் இந்த கட்டமைப்பு உருவாக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக ரஷ்ய பொருளாதார நிபுணர் கூறியதாவது: ட்ரம்ப் தொடர்ந்து பல நாடுகளுக்கு வரி விதிப்புகளை மேற்கொண்டு வருகிறார். இது நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக பதற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் பல நாடுகளை பிரிக்ஸ் கூட்டமைப்பில் சேர தூண்டுகிறது. இதனால் America வின் நடவடிக்கையை சமாளிக்க பல நாடுகள் மாற்று வழியை யோசிக்க தொடங்கியுள்ளன. இதற்கு America கட்டவிழ்ந்த நிலையில் செயற்பட்டு வருவதுதான் காரணம். இப்போது பிரிக்ஸ் கூட்டமைப்பில் பத்து நாடுகள் உள்ளன. இன்னமும் பல நாடுகள் இணையலாம். அத்துடன் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகள் பலவும் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இணையவும் வாய்ப்புள்ளது. ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கையால் தாய்லாந்து, மலேசியா, வியட்நாம் உட்பட நாடுகள் பிரிக்ஸ் கூட்டமைப்புக்குள் வரவுள்ளது. முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு பிரிக்ஸ் கூட்டமைப்பு என்பது வேகமாக வளர்ந்து வருகிறது என்றார். பிரிக்ஸ் கூட்டமைப்பில் ஏனைய நாடுகள் இணைவதற்கு காரணம் யாதெனில், சர்வதேச வர்த்தகத்தில் டாலருக்கு பதிலாக பிரிக்ஸ் அமைப்பு புதிய நாணய பழக்கத்தை கொண்டு வருவது பற்றி ஏற்கனவே ஆலோசிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகின. பிரிக்ஸ் நாணய பழக்கம் வந்துவிட்டால் பல நாடுகள் அதனை பின்பற்றி வர்த்தகம் செய்யலாம். இதனால் America டொலரின் பயன்பாடு சரியும், டொலரின் மதிப்பும் உலகளவில் குறையும். இது America வுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். பிரிக்ஸ் கூட்டமைப்பில் உள்ள பல நாடுகள் இந்த செயல்முறையை செயல்படுத்துவதில் ஆர்வமாக உள்ளது. இது டொனால்ட் ட்ரம்புக்கும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரிக்ஸ் புதிய நாணய பழக்கத்தை கொண்டு வரக்கூடாது, அதனுடன் மீறி கொண்டு வந்தால் America வுடனான உறவை மறந்துவிட வேண்டும் என்று பகிரங்கமாக ட்ரம்ப் எச்சரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய அரசு இருபத்தி ஏழு France நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விசாக்களை திடீரென ரத்து செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜெருசலேமில் உள்ள பிரெஞ்சு தூதரகம் France நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருபத்தி ஏழு பேருக்கு Israel வர அழைப்பு விடுத்திருந்தது. அத்துடன் அவர்களுடைய பயணம் இருபத்தி ஓராம் திகதி ஆரம்பிக்க இருந்த நிலையில் இஸ்ரேலிய அரசு திடீரென அவர்கள் இருபத்தி ஏழு பேருடைய விசாக்களையும் ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் அமைதி கலாச்சாரத்தை வலுப்படுத்துவதே தங்கள் Israel பயணத்தின் நோக்கம் என இருபத்தி ஏழு France நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட அந்த குழு தெரிவித்துள்ளது. ஆனால் Israel உள்துறை அமைச்சு இஸ்ரேலிய அமைச்சுக்கு எதிராக செயல்படக்கூடும் என கருதப்படுவோருக்கு இஸ்ரேலிய அதிகாரிகள் தடை விதிக்கலாம் எனும் சட்டத்தின் கீழ் அந்த இருபத்தி ஏழு பேரின் விசாக்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது தெரிவிக்கப்பட்டுள்ளது. France ஜனாதிபதியான இமானுவேல் மேக்ரோன் பாலஸ்தீனத்தை தனி நாடாக France விரைவில் அங்கீகரிக்கலாம் என கூறியுள்ள விடயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான தூதரக உறவில் விரிசலை உருவாக்கியுள்ள நிலையில் இஸ்ரேலிய அரசு இப்படியான ஒரு அதிரடி நடவடிக்கையை எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச ஊடகங்கள் ஏமனில் America நடத்திய விமான தாக்குதலில் பனிரெண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக செய்தி வெளியிட்டுள்ளன. சமீபத்தில் ஏமனின் தலைநகரான சனாவில் அமெரிக்க சரமாரியாக விமான தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்த விமான தாக்குதலில் பனிரெண்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் முப்பது பேர் காயமடைந்ததாகவும் ஹவுதி கிளர்ச்சி படை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இதன்படி வெளியாகியுள்ள தகவலில் தெரிய வருவதாவது, இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் ஹவுதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள சனாவின் ஹட்டான் பகுதி மற்றும் ஆசிர் பிராந்தியத்தில் அமைந்திருந்த சுகாதார திட்டத்தையும் America வின் தாக்குதல்கள் இலக்காக கொண்டிருந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு ஷோப் மாவட்டத்தில் உள்ள ஃபர்பா சுற்றுப்புறம் மற்றும் மக்கள் அதிகம் கூடும் சந்தை ஆகியவை இடங்களில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக ஹவுதி ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இதற்கு மூன்று நாட்களுக்கு முன்பு அதே ஹொடேடாவில் உள்ள ராஸ் ஈசா துறைமுகத்தில் நடத்தப்பட்ட மிக மோசமான தாக்குதலில் எண்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் நூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த நிலையில் ட்ரம்ப் நிர்வாகம் சர்வதேச வர்த்தகத்தின் முக்கிய பாதையாக விளங்கும் செங்கடல் பகுதியில் கப்பல்களுக்கு ஹவுதி குழுவினர் விடுக்கும் அச்சுறுத்தல்களை நிறுத்துவதற்கே இந்த இராணுவ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Gaza போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு கட்டார் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகளின் மத்தியஸ்தர்கள் புதிய சூத்திரம் ஒன்றை முன்மொழிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. Israel ஹமாஸ் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை குறித்து நன்கு அறிந்த சிரேஷ்ட பாலஸ்தீன அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளன. அத்துடன் ஐந்து முதல் ஏழு ஆண்டுகள் வரை போர் நிறுத்தம் நீடித்தல், Israel இல் பாலஸ்தீன கைதிகளுக்கு மாற்றீடாக அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளும் விடுவித்தல், முறையான தீர்வு மற்றும் Gaza விலிருந்து Israel முழுமையாக வெளியேறியதில் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு இந்த புதிய சூத்திரம் முன்மொழியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.